வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இரவு 8 முதல் 10 வரை வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் கேட்டிருக்கிற கேள்விகளுக்கு இந்த நேரலையில் நாம் பதிலளித்து வருகிறோம். அத்துடன் சமகால நிகழ்வுகள், அறிவிப்புகள் இருக்குமானால் அதையும் முடித்துவிட்டு நம்ம கேள்வி பதிலுக்கு சென்று வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய கேள்விக்கு செல்வதற்கு முன்னால் சில அறிவிப்புகள், சில செய்திகள் இருக்கின்றன. அதை பார்த்துவிட்டு கேள்விக்குள்ளே போகலாம். முதலாவதாக, இந்த மணவாழ்வு மேடை என்று ஒரு ப்ரோக்ராமை கையில் எடுத்திருந்தோம். அதாவது மணமகனையும் மணமகளையும் ஒரு இடத்துல அந்த குடும்பத்தாரையும் சந்திக்க வைத்து அவர்களுக்கு மத்தியில் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி தங்களுக்கு தகுதியான வரனை முடிவு செய்வதற்காக அந்த ஏற்பாடு செய்து அறிவித்திருந்தோம். இந்த வகையில் ஒரு 200, சுமார் 200 பேர் ஆண்களும் பெண்களுமாக அதை பதிவு செஞ்சிருந்தாங்க. அவர்களையெல்லாம் அழைத்து ஒரு இடத்துல ஒன்று கூட்டும் பொழுது அதைவிட ஒரு சிறந்த வழி இருக்குதா என்று நாங்கள் ஆலோசித்து அது வேற ஒரு வழியை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அது அவங்களுக்கு தெரிவிக்கப்பட்டு விட்டது. என்ன வழி என்று கேட்டால், மணமகன் தேவை என்று யாரெல்லாம் அனுப்பியிருக்கிறார்களோ தகவலை, அந்த முழு விவரங்களையும் அவங்களுடைய ஃபோன் நம்பரை மட்டும் நீக்கிவிட்டு அந்த மணமகன் தேவை என்று கேட்டாங்கல்ல, மணமகன்களுக்கு நம்ம அனுப்பி வச்சுருவோம். வாட்ஸ்அப்பில் எல்லாருக்கும் போயிடும், அந்த மொத்த லிஸ்ட்டும் போயிடும். அதே மாதிரி மணமகன் வந்து மணமகள் வேணும்னு கேட்டிருப்பார் இல்லையா, அந்த லிஸ்ட்டை பூரா எடுத்து இவ்வளோ மணமகன்கள் இருக்கிறார்கள் என்று மணமகள்கள் தேவைப்படுவோருக்கு அறிவிச்சிருவோம். அப்போ இவங்களுடைய முழு லிஸ்ட்டையும் இதில் 100 அதில் 100 பேர் இருந்தார்கள்னு சொன்னால் இந்த 100 பேருடைய விவரத்தை அவங்களுக்கு தெரிவிப்போம். அந்த 100 பேருடைய விவரத்தை இவங்களுக்கு தெரிவித்து விட்டு அதில் வந்து ஃபோன் நம்பர் மட்டும் நீக்கிடுவோம். ஏன்னா அவங்களா தொடர்பு கொண்டுடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி நமக்கு தெரிஞ்சு நடந்தால் தான் எது முடிஞ்சிச்சு எது முடியலைன்ட்டு அதை ஒரு ஒழுங்குபடுத்த இயலும். அதுக்காக வேண்டி தொடர்பு எண்ணை மட்டும் போடாமல் அந்த தகவலை பதிவு பண்ணிடுவோம். அப்படி எல்லாருக்கும் அனுப்பிட்டோம். மணமகன்களுக்கும் அனுப்பியிருக்கிறோம், மணமகள்களுக்கும் இதை அனுப்பிட்டோம்.
அனுப்பின பிறகு அந்த மணமகன், இந்த மணமகள் லிஸ்ட்டில் இருந்து எனக்கு இந்த 8வது மணமகனுடைய விவரம் வேணும் என்று சொன்னால் அவங்கள்ட்ட கேட்டு இவருடைய விவரத்தை சொல்லி அந்த ஃபோன் நம்பரை வாங்கி கொடுத்துருவோம். அப்போ அவங்களே அதுக்குள்ளே ஃபோனில் பேசி என்ன செய்வாங்க, முடிவு செய்து கொள்வார்கள். இது சிறந்ததாக இருக்கிறது என்று அதில் பங்கு பெற்றிருக்கக்கூடிய எல்லாருமே தெரிவித்திருக்கிறார்கள். அதனால் ஒரு சந்திக்க வைக்கும் பொழுது இரவுல வரணும், எங்கே தங்குவது, பல பிரச்சனைகள் இருக்கும் என்றெல்லாம் அவங்க அது அந்த சிரமத்தை சொன்ன காரணத்தினால் இதை வந்து எளிதாக்கி இருக்கிறோம். அதாவது எத்தனை மணமகன்கள் அவங்க என்ன மாதிரி எதிர்பார்க்குறாங்க, அவங்க வயசு, குவாலிஃபிகேஷன் எல்லாமே இருக்கும். ஃபோன் நம்பர் மட்டும் இருக்காது. அதை மட்டும் நாங்கள் அழிச்சிட்டு அந்த விவரங்களை பெண் வீட்டாருக்கு பூரா அனுப்பிடுவோம். அனுப்பிட்டோம். பெண் வீட்டார் சம்மந்தப்பட்ட எல்லா, பெண் சம்மந்தப்பட்ட எல்லா விவரங்களையும் ஆண் வீட்டாருக்கு என்ன செய்வோம், அனுப்பிடுவோம். அனுப்பிவிட்டோம். இது ரெண்டு பேரும் அவங்க என்ன செய்வாங்க பார்த்து, இந்த இத்தனை நம்பருடைய மணமகன், இத்தனை நம்பருடைய மணமகள்னு சொன்னால் நாம் அவங்களுக்கு வந்து ரெண்டு பேருக்கும் பேசி நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள் என்று ரெண்டு பேரும் உடன்பட்டார்கள்னு சொன்னால் அந்த எண்களை கொடுப்போம். இது ஈஸியாக அவங்களுக்கு மத்தியில் என்ன செஞ்சிடறேன், முடிவாகிவிடும். அப்படி முடிவான பிறகு அவங்க சொல்லிட்டாங்கன்னா அதை வந்து மைனஸ் பண்ணிடுவோம். முடிந்து விட்டது, எங்களுக்குள்ளே பேசி அந்த சம்பந்தம் ஏற்பட்டு விட்டதுன்னு தெரிவித்தாங்கன்னு சொன்னால் அந்த லிஸ்ட்டில் இருந்து அவங்கள எடுத்துருவோம். அப்படி இருக்கும்போது இது நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. இந்த யோசனையை ஏற்றுக்கொண்டு இதன்படி இப்போ செஞ்சுருக்கிறோம். அந்த 10ஆம் தேதி நேரடியாக வரணும் என்று அறிவித்திருந்தோம் இல்லையா, அந்த நிகழ்ச்சி இல்லை. இது அதை விட ஒரு சிறந்த ஒரு வழியாக இதை நம்ம முடிவு செய்திருக்கிறோம். இதை விட சிறந்த வழி யாராவது சொன்னால் அதை கூட நம்ம செய்ய தயாராக இருக்கிறோம். சரியா? இது வந்து ஒரு அறிவிப்பு.